Hi friends, welcome to Viji boutique. நாம் இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தமிழ்லேயே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தையல் மிஷின் இருந்தால் நம்ம வந்து கை நிறையா சம்பாதிக்க முடியும். அப்போ என்னென்னலாம் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது, நம்ம என்னென்னலாம் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட நான் இப்போ வந்து சொல்ல போகிறேன். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கும் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ஒன்றைக்கு ஒன்றே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஒரே ஒரு தையல் மிஷின் இருந்தால் போதும் சிஸ்டர். என்னென்னா நம்ம வந்து இன்றைக்கி வீட்டில் இருந்துக்கிட்டே ஃபினான்ஷியலாக ஏதாவது வீட்டுக்கு வந்து ஒரு சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து ஏதாவது பண்ணணும். ஏன்னா வீட்டில் வந்து பசங்க இருக்கிறாங்க, இல்லை வந்து வயசானவங்க இருக்கிறாங்க, மாமனார் மாமியார் இருக்காங்க, அவங்களையும் பார்க்கணும். இப்போ நம்ம வந்து அவங்களெல்லாம் விட்டுட்டு வேலைக்கும் போக முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நம்ம தள்ளப்படுறோம். அப்படின்னும்போது அப்போ வீட்டில் இருந்துக்கிட்டே என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது தான் இந்த டைலரிங் ஃபீல்டில் இப்போ எல்லாருமே வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே கை நிறைய சம்பாதிக்கிறதையும் நம்ம கண் கூட பார்க்குறோம். அப்போ நம்மளாலேயும் முடியாதா அப்படின்ற மாதிரி நிறைய நிறைய பேர் வந்து இப்போ வந்து ஒவ்வொருத்தராக வீட்டிலேருந்து இப்போ தைக்கணும், இப்போ வந்து நம்மளும் வந்து சம்பாதிக்கணும். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம ப்ளவுஸாவது நம்ம தைச்சி போடணும், நம்ம வெளில கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் எல்லாருமே வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு சாதா ப்ளவுஸ்க்கு வந்து 150 ரூபாயும் லைனிங் ப்ளவுஸ்க்கு 300 ரூபாயும் வாங்குறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த காசு வந்து நம்ம ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா அது நம்ம கொஞ்சம் சேவிங் தானே அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது இவ்வளோ ஸ்ட்ரகிளை தாண்டி நம்ம இந்த ஃபீல்டில் வந்து இன்னும் கடந்து இன்னும் நம்மளால் வந்து சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நமக்கு இதே தான் வந்து ஒரு ஒரு தொழிலாக இருக்கும்போது அப்போ அதை யோசிக்கணும், நம்ம எப்படி எப்படி இதெல்லாம் பிளான் பண்ணி நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 16 17 வருஷமாகவே நான் இந்த ஃபீல்டில் வந்து இருக்கேன். இருந்தாலும் நம்ம வந்து இதில் நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம மேலே மேலேயும் இதில் வந்து நம்ம வளர்த்துக்கிட்டு தான் போகணும், இன்னும் நம்ம வந்து கீழே இறங்கிக்கிட்டு போகக்கூடாது அப்படின்றதுல மட்டும் நான் மன உறுதி ரொம்பவும் எனக்கு அதிகமாக இருந்துச்சு. அப்படி இருந்ததுனால தான் நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு கஸ்டமர் ரெண்டு கஸ்டமர் இருந்த இடத்துல இன்றைக்கி ஃபோன் கஸ்டமரே ஒரு 200 பேருக்கு மேலே இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து நான் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிறேன் இல்லையா? இன்றைக்கி நான் வந்து 17 வருஷமாக அந்த ஃபீல்டில் நான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கேன் அப்படின்னா நான் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன். நம்மளால் முடியாது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் வந்து நம்ம மேலே தன்னம்பிக்கையை வைக்கணும். நம்ம யாரோ ஒருத்தர் மேலே தன்னம்பிக்கையை வைக்கிறத விட நம்ம மேலே நம்ம தன்னம்பிக்கையை வச்சோம் அப்படின்னா நம்மளால் வந்து கை நிறைய சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுமே வந்து ப்ரூவ் பண்ணி காட்ட முடியும் இல்லையா? வீட்டில் இருக்கிற உமன்ஸ் வந்து வீட்டு வேலையை முடிச்சுட்டு எல்லோரும் எப்படி யோசிக்கிறாங்க அப்படின்னா, வீட்டு வேலையை முடிச்சுட்டு படுத்து தூங்குவாங்க, இதான் நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் யோசிப்பாங்க. ஆனால் அவங்களுமே வந்து வீட்டில் இருந்துக்கிட்டு ஃபினான்ஷியலாக அவங்களும் கொஞ்சம் சம்பாதிக்கணும், இண்டிபெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு யோசிப்பாங்கன்றத ஒரு சில பேர் வந்து நினைக்கிறது கிடையாது. அதையுமே வந்து தாண்டி தான் இன்றைக்கி வந்து பெண்கள் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயத்தில் கூட விட்டு கொடுக்காம மேலே மேலே வளர்ந்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்றதுமே இதுவுமே ஒரு எடுத்துக்காட்டு விஷயமாக தான் இருக்கும் இல்லையா? இன்றைக்கி வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே ஆம்பளைங்க வந்து வெளியில் போய் சம்பாதிச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக காலையில் போனாங்கன்னா நைட்டு வராங்க அப்படின்னா, அதுக்கு அவங்க அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம வீட்டு வேலையும் முடிச்சுட்டு நம்மளும் உட்காந்துட்டு வீட்டிலேருந்து சம்பாதிக்கிறோம், அவங்க சம்பாதிக்கிற லெவலில் நம்மளும் சம்பாதிக்கிறோம் அப்படின்னு அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிட்டாலே அவங்க வந்து நம்மளை வந்து வீட்டில் சாப்பிட்டுட்டு சும்மா தானே இருக்க அப்படின்ற வார்த்தை வந்து அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? ஏன்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் பாருங்கள், வீட்டில் இவ்வளோ வேலையை முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கும்போது வர வேண்டிய வார்த்தை என்ன அப்படின்னா, நீ வீட்டில் சும்மா தானே இருக்கிற, ஏன் இந்த வேலையை பார்த்து வச்சா என்ன? வீட்டில் சும்மா தானே இருக்கிற, ஏன் இதை செஞ்சு வச்சா என்ன? வீட்டில் சும்மா தானே இருக்கிற அப்படின்ற அந்த வார்த்தை வந்து ஒரு நாளைக்கு 1000 தடவை நம்ம கேட்டிருப்போம். அதே வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு நம்மளும் ஏதாவது கை நிறைய சம்பாதிக்கிறோம், இல்லை நம்ம சம்பாரணம் வந்து நமக்கு வந்து வீட்டுக்கு வந்து எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தெரிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த சும்மா தானே இருக்கிறன்ற வார்த்தை வராது. அப்போது வந்து நமக்குன்னு ஒரு தனியாக வீட்டில் வந்து ஒரு நமக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை வந்து கூட ஆரம்பிக்கும். அப்போ நமக்கு வந்து இன்னும் பொறுப்பு வந்து அதிகமாக வர ஆரம்பிக்கும். இல்லை அவங்களுக்கு ஃபினான்ஷியலாக நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுறோமா, இல்லை நம்ம ஏதாவது ஒரு சேவிங் பண்ணுறோமா, இல்லை நம்ம பசங்களுக்கு ஏதாவது சேவிங் பண்ணுறோமான்றதை வந்து நம்ம வந்து ரொம்ப வந்து யோசித்து ஒரு சில விஷயத்த நம்ம செய்யும்போது அது நமக்கு வந்து ரொம்பவுமே நம்மளுடைய லைஃபுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? அதனால் நம்ம வந்து வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னா சும்மா இல்லாமல் எதையாவது பண்ணணும், எதையாவது சாதிக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிங்க. இந்த டைலர் ஃபீல்டில் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம நினச்சதை விட டபுள் மடங்கு இல்லை ட்ரிபிள் மடங்கு நம்மளால் சாதிக்க முடியும்னு நான் வந்து அதை ப்ரூவ் பண்ணி காட்டினேன். என்னால் இப்போ முடியுது அப்படின்னா உங்களாலேயும் முடியாது ஒன்றும் இல்லை, நீங்களும் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்யும்போது உங்களாலேயும் முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு தன்னால் வர ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து ஒரு டைலரிங் கிளாஸ்க்கு போய் நீங்கள் அதை பழகி ஒரு வீட்டில் ஒரு மிஷினை வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பிங்க. உங்களை நம்பி நீங்கள் அந்த ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைங்க. உங்களால் முடியும், உங்களால் முடியுன்றதை மட்டும் செய்யுங்க. ஒரு கஸ்டமர்கிட்ட துணியை வாங்கி தையுங்க. அவங்க என்ன ஃபீட்பேக் கொடுக்குறாங்கன்றதை பாருங்கள். அவங்க வந்து இல்லை ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு உங்ககிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் சரி பண்ணி நெக்ஸ்ட் ப்ளவுஸில் வந்து கொடுக்க பாருங்கள். அப்படி இருந்தால் தான் நீங்கள் வந்து அந்த அந்த வேலையில் வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு வந்து போக முடியும். நீங்கள் வந்து அவங்க ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம மனசில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து இனிமேல் பட்டு நம்ம யார்கிட்டையுமே துணி வாங்கி தைக்கக்கூடாது, நம்ம துணியை நம்ம தைச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வராதிங்க.
ஒரு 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 சில கஸ்டமர் ஒரு ஒரு ஃபீட்பேக் கொடுக்க கொடுக்க தான் நீங்கள் அதுலேருந்து ஒரு சின்ன சின்ன விஷயத்த கற்றுப்பீங்க. கற்றுக்க கற்றுக்க தான் உங்களுக்கு இன்னுமே வேலை வர ஆரம்பிக்கும். அப்படி இல்லை சிஸ்டர், எனக்கு வந்து வீட்டாண்ட யாருமே வந்து ப்ளவுஸ்லாம் தரமாட்டுறாங்க அப்படின்றாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் வீட்டாண்ட யாருன்னா டைலரிங் கடை வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட போயிட்டு பீஸ் ரேட்டுக்கு ஜாக்கெட் வாங்கிட்டு வந்து தையிங்க. அவங்கக்கிட்ட தைக்கிறது மூலிமா உங்களுக்கு சின்ன சின்ன அந்த ஃபினிஷிங்லாம் வந்து நிறைய உங்களுக்கு அவங்களே அறியாத அவங்க நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்க ப்ளவுஸை நம்ம தைக்கும்போது அவங்க சின்ன சின்ன நுணுக்கங்கள்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்கும்போது அதிலருந்து நமக்கு நிறையாவே இன்னும் சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் கற்றுக்குவோம். அப்படி கற்றுக்கும்போது நீங்கள் கஸ்டமர்கிட்ட நீங்கள் ஒரு ப்ளவுஸ் வாங்கி தைக்கிறீங்க அப்படின்னும்போது உங்களாலேயுமே வந்து அவங்க எதிர்பார்க்கறத உங்களால் ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும். அந்த எதிர்பார்ப்பை மட்டும் நம்ம கஸ்டமர்கிட்ட வந்து பூர்த்தி பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு துணி ஆர்டர் நிறைய வர ஆரம்பிக்கும். இப்போது நான் ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கும்போது எனக்கு வந்து அளவு எடுத்து தைக்கிறதுக்கே சுத்தமாக தெரியாது. தைப்பேன், அளவு ப்ளவுஸ் கொடுத்தா நல்லா தைப்பேன். ஆனால் அளவு எடுத்து தைக்கிறதுனா ரொம்ப கஷ்டம். இப்போல்லாம் நான் எப்படி யோசிக்கிறேன் அப்படின்னா, அளவு ப்ளவுஸ் இல்லை அப்படின்னா அளவு எடுத்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்றேன், கரெக்டாக இருக்குது. இப்போ கஸ்டமருமே சொல்கிறாங்க, எனக்கு அளவு எடுத்து தைக்கிறது பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்கும்போது நான் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். எத்தனை ப்ளவுஸ் நான் வந்து அது மாதிரி அளவு எடுத்து தைச்சி சொதப்பியிருக்கிறேன் தெரியுமா? என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்திருந்தா இன்றைக்கி வந்து அளவு எடுத்து தைக்கிறதுல இவ்வளோ கரெக்டாக வந்திருக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நான் எதில் சொதப்பினேன், எதுலேருந்து நான் வந்து சரி பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்றத ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்து பார்த்து தான் சரி பண்ணி சரி பண்ணி தான் இந்த இடத்துல வந்து நின்று இருக்கிறேன். உங்களாலேயும் முடியும் அப்படின்னு சொல்கிறத நீங்களுமே வந்து ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ஒவ்வொரு வேலையும் நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக உங்களாலேயும் இந்த ஃபீல்டில் வந்து சம்பாதிக்க முடியும். நீங்களும் கை நிறையா சம்பாதிக்க முடியும் அப்படின்றதையுமே உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ப்ரூவ் பண்ணி காமிங்க. உங்களுடைய பணம் வந்து அனாவசியமான விஷயத்துக்கு யூஸ் பண்ணாமல் உங்களுடைய சேவிங்க்கு எடுத்து வைங்க, இல்லை பசங்களுக்கு ஃப்யூச்சருக்கு எடுத்து வைங்க, இல்லை உங்களுக்கு ஏதாவது ஜுவல்ஸ் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா அதுக்கு எடுத்து வைங்க. எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இவங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இனிமேல் இவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி எதுவுமே அந்த வார்த்தையெல்லாம் வாங்காமல் நல்லதனமாக இந்த ஃபீல்டில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணும் அப்படின்ற மாதிரி மட்டும் நீங்கள் நினைங்க. வீட்டில் இருக்கிறவங்க சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் இந்த ஃபீல்டில் வந்து நம்மளால் சாதிக்க முடியும். அதை மட்டும் ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு வேலை செஞ்சீங்கன்னா அவங்களும் ஒரு வேலை செய்கிற மாதிரி யோசித்து பிளான் பண்ணி பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இந்த ஃபீல்டில் வந்து உங்களாலேயுமே கை நிறைய சம்பாதிக்க முடியும். இந்த மாதிரி உங்களாலேயும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக முடியும் அப்படின்றதுமே நீங்களுமே வந்து செயல்படுத்தி காட்டுங்க. இந்த வீடியோவில் சொன்னது எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைவருக்கும் நன்றி. Bye friends.